இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் அவர் வந்து சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு என்ன பண்ணார் அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு சந்தேகத்தை விதைத்திருக்கிறார். அதாவது குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறார். இந்த தேர்தல் ஆணையம் வாக்குகளை திருடிவிட்டது அப்படிங்கிறது தான் அந்த குற்றச்சாட்டு. அதற்கு ஆதாரமாக வாக்காளர் பட்டியலில் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு, போலி முகவரியில் வந்து நிறைய பேரை வந்து சேர்த்துருக்காங்க, ஒரே முகவரியில் 80 பேர் இருக்காங்க, நிறைய பேர்த்துக்கு வந்து ஃபோட்டோ இல்லை, அப்பா பேர் இல்லை, இப்படியெல்லாம் நாங்கள் வந்து செக் பண்ணி பார்த்ததில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட 1 லட்சம் போலி வாக்காளர்களை வந்து சேர்த்திருக்காங்க. இதன் மூலமாகத்தான் அந்த நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றிருக்கு. அப்போ இந்த ஒரு தொகுதியில் இந்த மாதிரி அப்படின்னா நாடு முழுவதும் வாக்குகளை திருடித்தான் மோடி அவர்கள் பிரதமராயிருக்காரு அப்படிங்கிறது தான் ராகுலுடைய குற்றச்சாட்டு. தேர்தல் ஆணையம் வந்து இதற்கு உடந்தையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, முதல்ல ராகுல் சொன்னது செய்ய முடியுமா, அப்படி மோசடி செய்ய முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுதான் வந்து நம்ம பண்ண போகிறோம். இந்த மோசடி வாக்கு திருட்டு சாத்தியமா அப்படிங்கிறத பார்ப்போம். ராகுலுடைய குற்றச்சாட்டு என்ன? கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களை போலி வாக்காளர்களாக சேர்த்து அந்த போலி வாக்காளர்கள் அனைவரும் பாஜகவுக்கு வாக்களித்து பாஜக அந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது தான் ராகுலுடைய குற்றச்சாட்டு. அட்ரஸே இல்லாமல் டோர் நம்பர் 0 அப்படின்னு வந்து பல ஆயிரக்கணக்கான வாக்காளர்களை சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரே அட்ரஸில் வந்து நிறைய பேர் இருக்கிற மாதிரி பல ஆயிரம் வாக்காளர்களை வந்து சேர்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அப்பா பேர் இல்லை, ஃபோட்டோ வந்து சரியா இல்லை, இப்படியெல்லாம் வந்து சில ஆயிரங்கள் வாக்காளர்களை சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு ராகுல் குற்றச்சாட்டு சொல்கிறார். முதல்ல இந்த 1 லட்சம் போலி வாக்காளர்களை யார் சேர்த்தாங்க, எப்படி சேர்க்க முடியும்? இப்போ இதை வந்து ஒரு குற்றம்னு வச்சுக்குவோம். ஒரு கான்ஸ்பரசி வேணும், ஒரு சதித்திட்டம் வேணும் இல்லையா? இப்படி ஒரு குற்றத்தை செய்ய போகிறார்கள் அப்படின்னு இவங்க சொல்ற மாதிரியே, ராகுல் சொல்ற மாதிரியே பாஜக தான் இதை செய்ததுன்னே வச்சுக்கோங்க. தேர்தல் ஆணையமும் உடந்தையா இருந்ததுன்னே வச்சுக்கோங்க. நான் ராகுல் சொன்ன குற்றச்சாட்டு உண்மையினே நம்புவோம். ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இது கொஞ்சம் ரிவர்ஸில் போயிட்டு இந்த குற்றம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பாஜகவும் தேர்தல் ஆணையமும் இணைந்து இந்த பெங்களூர் மத்திய தொகுதியில் மகாதேவபுரா சட்டமன்ற தொகுதியில் நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணும், மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம ஜெயிச்சிடறோம், இந்த இடத்துல நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தொகுதியை மட்டும் குறிவைத்து 1 லட்சம் வாக்காளர்களை சேர்க்க வேண்டும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஓகேவா? 1 லட்சம் பேர் எங்கே கிடப்பாங்க, எங்கே இருப்பாங்க அவங்க? பெங்களூர்ல ஏற்கனவே இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வாக்காளர் பட்டியலில் இருப்பாங்க, ஓட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது திடீர்னு 1 லட்சம் பேருக்கு எங்கே போகிறது? அப்போ அந்த கேள்வி வருது. அப்போ ஒருவேளை வந்து இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வந்து நிறையா இருக்கக்கூடிய ஏரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தொழிலாளர்கள் அனைவரையுமே வந்து இவங்க வாக்காளர் பட்டியலில் சேர்த்துட்டாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஸோ அப்போது திட்டத்துடைய முதல் படி என்ன அப்படின்னா, 1 லட்சம் பேரை நம்ம வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும். அந்த நபர்கள் இருக்கணும், இருந்தால் தான் அவங்க ஓட்டு போட முடியும். சரியா? நபர்கள் இல்லாமல் வாக்காளர் பட்டியலில் வெறும் பேரை மட்டும் சேர்க்கறதுனால அர்த்தமே இல்லை, பயன் இல்லை. அப்போ அந்த 1 லட்சம் பேர் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அவங்களுக்கு ஆவணங்கள் இல்லைன்னா பரவாயில்ல, ஆவணங்களை ஏதோ ஒன்று பண்ணி இவங்க வாக்காளர் பட்டியலில் சேர்க்குறாங்க. முதல்ல அந்த 1 லட்சம் பேரை எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போது அந்த 1 லட்சம் பேரை வந்து நியமனம் பண்ணணும், அவங்கள வந்து கண்டுபிடிச்சி வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும்னா அதற்கு எத்தனை பேர் வேலை பார்த்துருக்கணும்? இப்போ உதாரணத்துக்கு ஒரு நபர் பாஜகவுடைய தொண்டர்னே வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டு நம்ம இந்த மாதிரி 1 லட்சம் பேரை வந்து வாக்காளர் பட்டியலில் போலியாக சேர்க்க போகிறோம், அதனால் ஆளை பிடிங்க அப்படின்னு சொன்ன உடனே எத்தனை பேர்கிட்ட சொன்னால் 1 லட்சம் பேர் கிடப்பாங்க? இப்போ ஒரு நபரால் அதிகபட்சம் பார்த்தா ஒரு 100 பேரை வந்து சேர்க்க முடியுமா? அதுவே அதிகம். நான் இருந்தாலும் ஒரு சின்ன கணக்குக்காக சொல்கிறேன். ஒரு நபர் 100 பேரை சேர்க்கிறாரு அப்படின்னா 1 லட்சம் நபர்களை சேர்க்கறதுக்கு எத்தனை நபர்கள் வேணும்? கிட்டத்தட்ட 1000 பேர் வேலை செஞ்சால் தான் இந்த 1 லட்சம் பேர் அப்படிங்கிறது வரும். 1000 பேர் களத்தில் இறங்கி ஒவ்வொருத்தரும் 100 100 பேரை கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து போலியான ஆவணங்களை தயார் செய்து அவங்கள வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்த்து அவங்கள ஓட்டு போடுறதுக்கு தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். இதுதான் வந்து இந்த கான்ஸ்பைரசி, இதுதான் வந்து இந்த சதி திட்டம். அப்போது தேர்தலுக்கு முன்னாடியே இந்த வேலைகளை எல்லாம் இவங்க செஞ்சே ஆகணும். குறைந்தபட்சம் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த வேலைகள்லாம் செய்யணும். ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடி வந்து வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் நடைபெறும், அதுக்கப்புறம் வரைவு பட்டியல் வெளியிடப்படும், அதற்கு பிறகு வந்து இறுதி பட்டியல் வெளியிடப்படும், அதற்கு பிறகு தான் தேர்தல் நடக்கும். இதுதான் வந்து நடைமுறை. அப்போது இவங்க அந்த தேர்தலுக்கு முன்னாடி 6 மாதத்துக்கு முன்னாடி 8 மாதத்துக்கு முன்னாடியே இந்த 1 லட்சம் பேரை சேர்த்து ரெடியாக காத்திருக்க வைக்கணும், வச்சிருக்கணும். பாரு, இங்கே பாருப்பா, 1 லட்சம் பேர் நீங்கள் எல்லாரும் வந்து எலெக்ஷன் வந்த உடனே போய் பாஜகவுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி ரெடியாக வைக்கணும். இப்போவே கண்ணை கட்டதில்லை. ஸோ திட்டத்துடைய அடுத்த கட்டம், இப்போ வந்து 1 லட்சம் பேரை வந்து செலக்ட் பண்ணியாச்சு, அவங்கள வந்து வாக்காளர் பட்டியலையும் சேர்த்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த கட்டம் என்ன? அடுத்த கட்டத்தில் இந்த வரைவு வாக்காளர் பட்டியல்லாம் வெளியில் வரும். அதில் வந்து இந்த வாக்காளர்கள் அத்தனை பேருமே அதில் இடம் பிடித்திருப்பார்கள். அங்கே இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் அந்த வாக்காளர் பட்டியலில் பார்த்து யாருப்பா இவங்க திடீர்னு எப்படிப்பா 1 லட்சம் பேரை சேர்த்த அப்படின்லாம் வந்து கேள்வி கேட்டிருக்கணும். அதையெல்லாம் யாருமே கேட்கல, காங்கிரஸ் கட்சியும் கேட்கல, அங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் கேட்கல. சரி, பாஜக தான் இதை செஞ்சாங்க அப்படிங்கிறதுனால அவங்க கேட்க மாட்டாங்க. சரியா? இப்போ அடுத்தது எலெக்ஷன் வருது. எலெக்ஷன்ல என்ன பண்ணணும்? இந்த மகாதேவபுரா தொகுதியில் அந்த 1 லட்சம் பேரையும் வந்து பாஜகவுக்கு வாக்களிக்க செய்ய வேண்டும். அது எப்படி செய்ய முடியும்? 1 லட்சம் பேர் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்கு முன்னாடி அவங்களையெல்லாம் பிடிச்சி அவங்களையெல்லாம் வாக்காளர் பட்டியலில் சேர்த்தாச்சு. சரி, ஆனால் அவங்களை எப்படி ஓட்டு போட வைக்கிறது? அன்னைக்கு உட்கார்ந்து 1000 பிஜேபி தொண்டர்களும் வந்து அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்களா, இல்லை பூத் ஏஜென்ட்டாக இருப்பாங்களா, இல்லை வந்து எத்தனை பேர் ஓட்டு போடுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? அதை விட்டுட்டு இந்த 1 லட்சம் பேரை கூட்டிகிட்டு வந்து ஓட்டு போட வைப்பாங்களா? ஆனாலும் ராகுல் என்ன சொல்கிறாரு? இந்த 1 லட்சம் பேரும் பாஜகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள்னு உறுதியாக சொல்கிறார். அந்த 1 லட்சம் பேரையும் பாஜகவுக்கு வாக்களிக்க வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டா தான் ராகுல் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இது இப்போ முதல்ல சாத்தியமா? முதல்ல 1 லட்சம் பேரை தயார் செய்து அவர்களுக்கு வந்து போலியான ஆவணங்களை தயார் செய்து அதை வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்த்து அந்த சேர்க்கப்பட்ட வாக்காளர் பட்டியலை வந்து காங்கிரஸ் கட்சிக்கும் எதிர்க்கட்சிகளின் பார்வைக்கும் படாமல் வைத்துக்கொண்டு அதற்கு பிறகு தேர்தல் வந்த உடனே தேர்தலில் வந்து இந்த 1 லட்சம் பேரையும் வந்து பாஜகவுக்கே ஓட்டு போட வைத்து தேர்தலில் வெற்றி பெறுவது சாத்தியமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சிம்பிள் லாஜிக்காக யோசிச்சு பார்த்தா இப்படி முட்டாள்தனமாக எவனாவது திட்டம் போடுவானா? அப்போது இந்த கிரைம், இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் என்ன சொல்றாரு? தேர்தல் ஆணையம் மட்டும்தான் சொல்றாரு. தேர்தல் ஆணையம், பாஜக, மோடி, அமித்ஷா, அதுக்கப்புறம் கர்நாடகா பாஜகவை சேர்ந்தவர்கள், அதற்கு பிறகு இந்த 1 லட்சம் பேர், அதற்கு பிறகு அந்த 1 லட்சம் பேரை சேர்த்த நான் சொன்ன மாதிரி 1000 பாஜகவினர். இப்போ இத்தனை பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேலே எல்லாரும் இணைந்து ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு ராகுல் சொன்னார் அப்படின்னா, அதையும் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த எதிர்க்கட்சிகள் நம்புறாங்க, மக்கள் நம்புறாங்க அப்படின்னா, அப்போ நம்ம மக்களுடைய அறிவு எந்த லெவலில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, பாஜகவுக்கு எதிராக என்ன சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு கூட்டத்தை இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். முதல்ல சிறுபான்மையினர்கள், அவங்களுக்கு பாஜகவை பிடிக்காது, அவங்களுக்கு பாஜகவை எப்படியாவது அழிச்சே ஆகணும், அவங்கள ஆட்சியை விட்டு துரத்தியே ஆகணும், அதனால அவங்க பாஜகவுக்கு எதிராக என்ன சொன்னாலும் நம்புவாங்க. மற்ற கட்சியினருக்கும் அதே தான் நிலைமை. இவங்களுக்கு பாஜகவை தோற்கடிப்பதற்கு எந்த வழியும் தெரியல. பாஜக வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கு, இன்னும் வலிமையாயிட்டே இருக்கு. அதற்கு ஈக்குவலாக காங்கிரஸால எந்த வேலையும் செய்ய முடியல, அவங்களால மக்களை சந்திக்க முடியல, கட்சியை வந்து பலப்படுத்த முடியல. அதனால் அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்று தான், ஏமாத்துறது, பொய் சொல்றது, மக்களை வந்து முட்டாளாக்குறது. இதற்காக என்ன செய்கிறார்கள், மோடி வந்து உங்களுடைய வாக்குகளை வாங்கி ஜெயிக்கல, அவர் மோசடி பண்ணி தான் ஜெயிச்சாரு. தேர்தல் ஆணையமும் அவங்களோட கூட்டு, உச்சநீதிமன்றமும் அவங்களோட கூட்டு, இடி அவங்களோட கூட்டுன்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து அரசியல் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் ஏன் ஜெயிக்கலைன்னா இதுதான் காரணம். காங்கிரஸுக்கு தொடர்ச்சியாக தோல்விகள் தான். நேற்று கூட வந்து ஒரு பேட்டியில் பார்த்தேன், கிட்டத்தட்ட 90 தேர்தலில் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார் ராகுல். ஆனாலும் இன்னைக்கு வந்து அவரைத்தான் என்னவோ பெரிய ஹீரோ மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு 10 தேர்தலில் தோத்தவரை வந்து 10 தோல்வி பழனிசாமின்னு கிண்டல் செஞ்சுட்டு இருக்கிற அதே திமுக இடதுசாரி கூட்டம் 90 தேர்தலில் தோத்த ராகுலை ஹீரோவாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்த்துக்கோங்க, ராகுலுடைய குற்றச்சாட்டுகள் எந்த விதத்திலையும் சாத்தியமே இல்லாதது. யாருமே வந்து இந்த பக்கத்தை வந்து பேசவே மாட்டேங்கிறாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பேச மாட்டேங்கிறாங்க. முதல்ல ராகுல் கொடுத்தது ஆதாரங்களே கிடையாது, அவர் கிளப்பியது சந்தேகங்களே. அந்த சந்தேகங்களை வந்து ஆதாரமாக யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ ராகுலுடைய குற்றச்சாட்டுகள் என்ன?
வாக்குகளை திருடிவிட்டார்கள் அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. அதுவும் தேர்தல் ஆணையம் தான் வாக்குகளை திருடி இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு. அதை வந்து முதல்ல நிரூபிக்கணும். இங்கே போலியான முகவரியில் புகைப்படம் இல்லாமல் தவறான தகவல்களுடன் வாக்காளர் பட்டியலில் வாக்காளர்கள் இருக்காங்களான்னு கேட்டால் ஆமாம் இருக்காங்க. இந்த பக்கம் பாஜக ஜெயிச்சிருக்கு. இது ரெண்டையும் கிளப் பண்ணி இவங்க இருந்ததுனால்தான் பாஜக ஜெயிச்சிருக்கு அப்படின்னு ராகுல் சொல்றாரு இல்லையா, அதைத்தான் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, ஒரு குற்றம் நடக்குது, அந்த குற்றம் நடந்த இடத்துல நானும் இருக்கேன். அப்போ அது வந்து தெரிய வந்த உடனே இவன் தான் அந்த குற்றவாளின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதை வந்து நீங்கள் ப்ரொபகண்டா பண்ணலாம், என் மேலே சந்தேகத்தை விதைக்கலாம், என்னை கைது பண்ணலாம், என்ன ஹராஸ் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் நீதிமன்றத்தில் போனால் நான் தான் குற்றம் செய்தேன் அப்படிங்கிறத சந்தேகத்துக்கு இடமின்றி நீங்கள் நிரூபிக்க வேண்டும். நான் அந்த இடத்துல இருந்தேன் அப்படிங்கிறத தவிர வேற எந்த ஆதாரமும் எனக்கு எதிராக கிடையவே கிடையாது. அங்கே குற்றம் நடந்திருக்கு, நானும் அந்த இடத்துல இருந்திருக்கேன், அவ்வளோதான். அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த போலி வாக்காளர்கள் பட்டியலில் இருந்திருக்காங்க. அதே மாதிரி பாஜக அந்த தொகுதியில் ஜெயிச்சிருக்கு. அப்போ இது ரெண்டையும் கிளப் பண்ணி பாஜக ஜெயிச்சதற்கு காரணம் இந்த போலி வாக்காளர்கள் அப்படின்னு ராகுல் சொல்றாரு. அந்த குற்றத்தை செய்தது நான் தான் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. இந்த வித்தியாசத்தை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனா இது நீதிமன்றம் போச்சுன்னா என்ன கேட்பாரு நீதிபதி? அவர் அங்க இருந்தாரு சரிப்பா, அந்த குற்றத்தை அவர்தான் செய்தார் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கு கேட்பாரு. சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்க வேண்டும். ஆனா ராகுல் ஏன் வந்து நீதிமன்றத்துக்கு போக மாட்டேங்கிறாருன்னு இப்ப புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ராகுலால இதை நிரூபிக்க முடியாது. ஏன்னா இதுல வந்து ஆதாரங்களே கிடையாது. சரி, இதுல ராகுல் என்னவெல்லாம் நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் போட்டு பாருங்க. முதல்ல அந்த 1 லட்சம் வாக்காளர்களை வந்து முறைகேடாக சேர்த்தார்கள் அப்படின்னு இவ சொல்ற குற்றச்சாட்டு யார் மேலேயாவது குற்றச்சாட்டா வைக்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இங்கே பாஜகவினர் தான் இதை செய்தார்கள். யாருமே அப்ளிகேஷனே கொடுக்காம தேர்தல் ஆணையமே வந்து ரேண்டமா இவங்களையெல்லாம் சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ராகுல் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த போலி வாக்காளர்கள் தேர்தலில் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா அந்த நபர்கள் இருக்காங்க, அந்த நபர்களை போலியாக வாக்காளர் பட்டியலில் சேர்த்திருக்கிறார்கள் அப்படின்னா அதை வந்து ஒருத்தர் மேல குற்றச்சாட்டா வைக்கணும். அந்த நபர் யார்? அது வந்து தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது. தேர்தல் ஆணையத்தில் யார் செஞ்சா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதனால முதல்ல அதை நிரூபிக்கணும். அதற்கு பிறகு இந்த 1 லட்சம் பேரும் தேர்தலில் வாக்களித்தார்கள், அதுவும் பாஜகவுக்குத்தான் வாக்களித்தார்கள் அப்படிங்கிறத ராகுல் நிரூபிக்கணும். அது அப்படி பண்ண முடியுமா? எந்த வாக்காளர் பட்டியலை வச்சு இவங்கெல்லாம் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க, இவங்கெல்லாம் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க, இவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாங்கன்னு நம்மளால பிரித்து பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் ராகுல் என்ன சொல்றாரு? இவங்க எல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்றாரு. முதல்ல ஓட்டு போட்டதை நிரூபிக்கணும். அடுத்தது இவங்கெல்லாம் பாஜகவுக்கு தான் ஓட்டு போட்டாங்கன்னு நிரூபிக்கணும்.
கண்டிப்பாக அதற்கும் சாத்தியமே கிடையாது. அதனால தான் இவர் வந்து கோர்ட்டுக்கு போகாமல் மக்கள் மன்றத்தில் மக்களுடைய மனதில் சந்தேகத்தை விதைத்து இந்த தேர்தல் ஆணையத்துடைய நம்பகத்தன்மையை குலைத்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய நோக்கம் வந்து அரசியல் மட்டும்தான், வேற ஒன்றுமே கிடையாது. பாஜகவுடைய வெற்றியை சந்தேகத்துக்குள்ளாக்குவது. பாஜக வந்து மக்கள் ஆதரவில் ஜெயிக்கலீங்க, அவங்க ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு ப்ரொபகண்டாவை கொண்டு போய் அதை அப்படியே இங்கிருந்து டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அடுத்து எந்த தேர்தலில் பாஜக ஜெயிச்சாலுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, எதிர்க்கட்சிகள் என்ன பண்ணுவாங்க, அந்த தோல்வியை ஒத்துக்கொள்ளாமல் பாஜக மேலே பழிபட்டு தான் சொல்லுவாங்க. நேற்று வரைக்கும் இவிஎம் பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு வந்து இந்த வாக்குகளை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொபகண்டா மட்டும்தான் பண்ணுவாங்க. இது அப்படியே டெவலப் பண்ணதுக்கப்புறமா ராகுல் என்ன பண்ணுவார், அமெரிக்காவுக்கோ இல்லை ஐரோப்பிய நாடுகளுக்கோ போயிட்டு இந்தியாவில் ஜனநாயகம் செத்து விட்டது, இந்திய ஜனநாயக அமைப்புகள் தேர்தல் ஆணையத்தை எல்லாம் வந்து மோடி கைப்பற்றி விட்டார், அதனால் நீங்கள் தான் வந்து எங்களோட நாட்டில் ஜனநாயகத்தை வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு அங்கெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருப்பார். இதுதான் வந்து ராகுலுடைய திட்டம். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இதுதான். அடுத்து இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பீகாரில் நடைபெறக்கூடிய SIR, special intensive revision, அந்த SIR வந்து நாடு முழுவதும் நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ராகுல் சொன்ன குற்றச்சாட்டுக்கு ரெமெடி என்ன, அதை இது எப்படி வந்து நிவர்த்தி செய்ய முடியும்னா அந்த SIR செஞ்சால் தான் நிவர்த்தி செய்ய முடியும். ஆனால் பீகாரில் நடைபெறக்கூடிய அந்த SIRஐ எதிர்க்கிற ராகுல் இங்கே வந்து கர்நாடகாவில் தேர்தல் ஆணையத்தின் மேலேயே வந்து புகார் சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்போ இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தின் மேலேயே புகார் சொல்கிறதுனால அந்த SIR அப்படிங்கிற அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை வந்து நாடு முழுவதும் வேறு எந்த மாநிலத்திலையும் நடக்க விடாமல் பார்த்துக்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். ஏன்னா அப்படி நடந்தது அப்படின்னா இந்த மாதிரி நிறைய போலி வாக்காளர்கள், சட்டவிரோத வாக்காளர்கள் ஏற்கனவே வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்குன்னே வந்து குரூப் இருக்குது, இந்திய கூட்டணி கட்சிகளில் இருக்கிறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குது, அவங்களையெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட முடியும், அவங்களையெல்லாம் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து வெளியேற்றிடுவாங்க அப்படிங்கிற அந்த பயத்தினால தான் இதையும் பண்ணுறார். இப்போ தேர்தல் ஆணையத்தின் மேலே தொடர்ச்சியாக புகார் சொல்கிறதுனால தேர்தல் ஆணையம் பயந்து சரி நம்மளுக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம வந்து அமைதியாக இருந்துப்போம் அப்படின்னு இவர் நினச்சிட்டு இருக்கார். தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக இதுக்கு வந்து பதில் சொல்லியே ஆகணும். இவர் வந்து தேர்தல் ஆணையத்தில் போய் முறையாக புகார் கொடுக்கல, கொடுத்தாருன்னா மாட்டிக்குவார். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலை, அங்கே வழக்கு தொடுத்தாருனாலும் மாட்டிக்குவார். அதனால தான் இவர் ப்ரெஸ் மீட்டில் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கார். இது ப்ரெஸ் மீட்டில் பேசுகிற விஷயமே கிடையாது. நீ குற்றம் சொல்கிற இல்லை, அதை நிரூபிக்கணுமா வேண்டாமா? நிரூபிச்சான்னா உனக்கும் நல்லது தானே. ஆனால் இவங்களால் நிரூபிக்க முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால தான் ப்ரெஸ் மீட்லேயே வச்சு பேசி அப்படியே வந்து ஒரு ப்ரொபகண்டாவாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதற்குன்னு வந்து ஒரு செல் நம்பர் கொடுத்து மக்கள் எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள்கிட்ட இந்த கேள்வியை கேளுங்க, இந்த குற்றம் எப்படி நடந்திருக்கும்? ராகுல் சொல்றாருங்க, சரிங்க நான் ஒத்துக்கிறேங்க, பாஜக இப்படி செஞ்சிருச்சு, தேர்தல் ஆணையம் இப்படி செஞ்சிருச்சு, சரி இந்த குற்றம் எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க. எப்படி வந்து இவிஎம் மிஷினில் மோசடி செய்வீங்க? அதையே இப்போ வரைக்கும் இவங்க சொன்னது கிடையாது. அதே மாதிரி இந்த வாக்காளர் பட்டியலில் போலி வாக்காளர்கள், தவறான தகவலுடைய வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவே அவங்க எல்லாத்தையும் வந்து தேர்தல் ஆணையம் தான் சேர்த்தது, பாஜக தான் சேர்த்தது, அவங்க எல்லாரும் பாஜகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இதற்கெல்லாம் இங்கே ஆதாரம். அந்த ஆதாரத்தை எல்லாம் முதல்ல ராகுல் கொடுக்கட்டும், தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முறையாக கம்ப்ளைண்ட் பண்ணட்டும். தேர்தல் ஆணையத்து மேலே நம்பிக்கை இல்லையா, உச்சநீதிமன்றம் போக அரசியல் சாசன அமர்வு தான் தேர்தல் ஆணையத்துக்கு எதிரான வழக்கை வந்து விசாரிக்க முடியும். அங்கே போங்க, யார் தடுத்தா உங்களை? அங்கே போனால் தலையிலேயே குட்டு வச்சு பின்னாடி திரும்பி நிற்க வச்சு பொச்சு மேலே எட்டி உதச்சி அனுப்பிச்சி வச்சிருவாங்க. ஏற்கனவே இப்படியெல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கிறதுனால தான் அங்கே போகாமல் இங்கே மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கார். அதனால் ராகுலுடைய குற்றச்சாட்டை பற்றி யாராவது உங்ககிட்ட சொன்னால் அவங்ககிட்ட எல்லாம் இந்த கேள்வியை கேளுங்க, இந்த குற்றம் எப்படி நடந்தது, எனக்கு விளக்கம் சொல்லு. நன்றி.